ஸோ கைஸ், நான் வந்து எவ்வளோ வீடியோ போட்டிருக்கேன், பட் இந்த வீடியோ போடும்போது மட்டும் ஏதோ கொஞ்சம் எமோஷ்னலாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ சாரதா அனாதை இல்லத்துலேருந்து ஹரிகரன். எங்களோட ஆசிரமம் கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு வருஷமா இலவசமாக தான் நாங்கள் வந்து ரன் பண்ணிட்டு வரோம். இங்கே வந்து குழந்தைங்க, மனநலம் சரியில்லாதவங்க, மாற்றுத்திறனாளிங்க, பெரியவங்க எல்லாருமே இருக்காங்க. ஒரு அறுபது பேர் வந்து இங்கே இருக்காங்க எங்கள் ஆசிரமத்தில். எங்களுக்கு வந்து நிறைய ஹெல்ப்லாம் வந்து தேவைப்படுது. ஒரு பில்டிங் வந்து தேவைப்படுது. இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான நல்ல பில்டிங் இல்லை. இந்த மழை டைம் அப்படின்னும் போது ஓடெல்லாம் வந்து ஒழுகுது. ஸோ அதனால ஒரு நல்ல பில்டிங் இருந்தால் இருக்கிறவங்க வந்து தங்குறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும்.
உலகமெல்லாம் நிறைந்த சிவனே, அருள் புரிவாய் சிவனே.
நாற்பத்தஞ்சு வருஷமாக ரன் பண்ணிட்டு வராங்க. ஆனால் இது யாருக்குமே தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆசிரமம் இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வயசானவங்க வந்து, குழந்தைங்கலேருந்து, மனநல பாதிக்கப்பட்டவங்கலேருந்து, மூளை வளர்ச்சி இல்லாதவங்க வரைக்கும் எல்லாருமே இவங்க தான் பார்த்துட்டு வராங்க. ஸோ இவங்களுக்கு வந்து என்ன தேவைகள் இருக்குன்னு பார்த்தோன்னா, இப்போதைக்கு இந்த பில்டிங்கில் ஒரு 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 பெரிய தேவைகள் இருக்குது. அதை டீட்டெயிலாக அவரே சொல்லியிருப்பார். இப்போ இந்த மழை பெஞ்சாலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால உள்ளே இருக்க முடியாது. ஓடு அந்த இது மழை தண்ணி வீட்டுக்குள்ளே வர்றது, தூங்க கூட முடியாது. ஸோ அந்த மாதிரி நிலமையில தான் இருக்குது இப்போதைக்கு, ஓகேங்களா. ஸோ கைஸ், உங்களுக்கு வந்து யாராச்சும் இங்கே வந்து ஹெல்ப் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நான் இங்கேயும் நான் வீடியோ நம்பர் போட்டிருக்கேன். நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. நீங்கள் வந்து பெரிய பெரிய இதெல்லாம் கொடுத்து தான் உதவி செய்யணும்னு அவசியமே இல்லை. ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்பு கூட அவங்களுக்கு வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், ஓகேவா. பாய்.